எல்லோருக்கும் வணக்கம். Nethra TV மூலியமாக உங்களை சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அதிபதியே உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுடைய அதிபதியா யார் வராரு, அந்த அதிபதி அந்த ராசி லக்னக்காரர்களை வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழி நடத்தி போறாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி லக்னத்தினுடைய அதிபதி தான் அந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாள் முழுவதும் வழி நடத்துறாருன்னு வச்சுக்கலேன். ஒருத்தர் விருப்பப்பட்டதை செய்யறதுக்கும் செய்ய முடியாம போறதுக்கும், ஒருத்தர் விருப்பப்பட்ட விஷயம் அவரை தேடி வருவதற்கும் அல்லது அந்த விருப்பப்பட்ட விஷயத்தை அவர் தேடி போவதற்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிபதி தான். அந்த அதிபதி அவரை வாழ்நாள் முழுவதும் எதெல்லாம் நீ செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு கட்டளை மாதிரி வழி நடத்தி போறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர், தனுசு லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் தான் அவரை வாழ்நாள் முழுவதும் வழிநடத்தக்கூடியவராக வருகிறார் அந்த ராசி லக்னக்காரர்களை. பொதுவாக மூலம் போ மூலம் பூராடம் உத்திராடம், இந்த மூலம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களும், பூராடம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களும், உத்திராடம் ஒன்றாம் பாதம் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களாக இருப்பாங்க. தனுசு ராசியில இந்த பாதத்துக்குள்ளேயே இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு அதிபதியா யார் வரான்னு சொன்னா குரு பகவான் தான் வராரு. அப்போ ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் ஒரு சிறப்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது நம்ம வரிசையா சொல்லிட்டே வரோம். ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பிறந்தவர்களுக்கு அந்த சிறப்புன்னு ஒன்று இருக்கும். அப்படி இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுடைய பிறந்த இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இறை அருள் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா ஒரு விஷயம். இப்ப நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளா இருக்கட்டும், வேண்டுதல்களா இருக்கட்டும், கோரிக்கையா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எளிதில் நிறைவேறக்கூடியவர்களாக யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா அந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம வரிசையில ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்போம். கோயில்ல போய் இறைவனை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துல வரிசையில நின்றுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தர் மட்டும் கூப்பிட்டு உள்ள விட்டு இந்த முன்னாடி நின்று சாமி கும்பிடுவாங்க இப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு இயற்கையா ஏற்படக்கூடிய அமைப்பு வரும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இடத்திற்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சித்தர்களுடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கிறது, சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் இந்த கோயில் சார்ந்த வழிபாடுகள், இறைவன் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி லக்னக்காரர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள். காலச்சக்கரத்தினுடைய ஒன்பதாவது வீடு பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுல இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறதுனால இறைவன் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த தனுசில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தந்தையாருடைய ஆதரவு, அவருடைய அந்த எங்க அப்பாவோட ஃபுல் சப்போர்ட் எனக்கு தாண்டா இப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். தந்தையாருடைய முழுமையான ஆதரவினை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இந்த தன்னுடைய மனதையும் சரி உடம்பையும் சரி சுத்தமா வைத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சாந்த குணம் கொண்ட நபர்களாக இருப்பார். ரொம்ப காமா இருப்பாங்க, எதுக்கு டென்ஷன்லாம் அவ்வளவுக்கு ஆயிக்க மாட்டாங்க. நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இருக்கிறவன் இல்லாதவன், பணக்கார ஏழை, ஒரு நல்லவன் கெட்டவன் அப்படின்னு இல்லாம யாருக்கா இருந்தாலும் ஒரு விஷயத்துல நடு நடுநிலையா நின்று இவனுக்கு இதுதான்டா சரி அப்படின்னு நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நம்மளால யாருக்கு எந்த ஒரு விஷயம் வர கெடுதல் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த உத்தம குணத்தோடு செயல்படக்கூடிய எண்ணம் வாழ்க்கையில இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே இவர்களுக்குள்ளேயே வாழ்க்கையில ஒரு குரு ஸ்தானத்துல யாராவது நின்று இவர்களுக்குள்ளேயே அந்த ஒரு இயற்கையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு செயல் செய்ய போகும்போது தம்பி இதை செய்ய வேண்டாம், இதை செய் அப்படிங்கிற மாதிரி தனக்குள்ளேயே சில குரு மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த குருன்னு சொல்லக்கூடிய நபர் வாழ்க்கையில் அவர்கள் எல்லா விதமான விஷயங்களையும் வழிநடத்தக்கூடியவராக இருப்பார்னு வச்சுங்க. பொதுவா இவர் கூட இருந்தே இவர் சொல்வதை கேட்டே பலர் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வை அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நான் சொன்ன செஞ்சா போதும் நீ வாழ்க்கையில பெரிய ஆளாயிரு எப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி அமைப்பு என் கூட தான்டா இருந்த அஞ்சு வருஷமா நான் சொல்றதை கரெக்டா செஞ்சா இன்னைக்கு வேற எவ்வளவு பெரிய ஆளா இருக்கா இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதீத ஞாபக சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யார் எதை எப்ப சொல்லியிருந்தாலும் சரி, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதை ஞாபகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய எண்ணம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதீத நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை இழந்தாலும் கூட நம்பிக்கை இழக்காத ஒரே ராசி லக்னக்காரர்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள்னு வச்சுக்கோங்க. பொதுவா இந்த மன்னிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை எல்லாருக்கும் வந்துடாது. அது இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தன் நமக்கு கெடுதலே செஞ்சிருந்தா கூட புர்ரா பொழைச்சு போறான், நான் மன்னிச்சு அனுப்பிச்சு விடுவாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் அந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுங்க. இந்த மன்னிப்பு கொடுக்கக்கூடியது, மனு மன்னிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இவருடைய ராசியின் அதிபதி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீட்டுல போய் நீச்சம் அடைகிறாரு. அது இவர்களுக்கு இரண்டாவது வீடா வரக்கூடியது. இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா தொழில், ஒரு ஒரு மனிதனுடைய தொழிலை பற்றி சொல்லக்கூடியது அந்த பத்தாம் இடம். அந்த இடத்துல போய் இவர் நீச்சம் அடையும் போது பொதுவாகவே தொழில் சார்ந்த இந்த தனுசில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் முழுவதும் இவருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஈஸியா தொழில் பண்ணிட்டே இருப்பான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்போம். அந்த தொழில் அவனுக்கு ரொம்ப ஈஸியா நடந்துட்டு இருக்கும். நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு செய்யற மாதிரியே வந்துகிட்டே இருக்கும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவருக்கு தொழில் சார்ந்த வகையில அது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு, கா காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீடு இவங்களுக்கு இரண்டாவது வீடா வரனால இரண்டாம் இடம் என்பது பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்படிங்கிறதுனால தொழில பொருளாதாரம் சார்ந்த வகையில பல நெருக்கடிகளையும் போராட்டங்களையும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவருக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது குடும்பம்.
பொதுவாகவே அந்த இடத்துல போய் த குரு பகவான் நீச்சம் அடையும் போது குடும்பத்துல அடிக்கடி சில கருத்து மோதல்கள், குடும்ப நபர்களிடையே சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நாலு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, நல்லா பேசி பழகிட்டு இருப்பாங்க, நல்லா சந்தோஷமா போவாங்க வருவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட மிகப்பெரிய கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்துல சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே தன்னுடைய பேச்சினால் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல சில மதிப்பு இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுங்களேன். இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, ஏற்கனவே நான் சொன்னதை கேட்டு அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். அந்த மாதிரி நல்லவங்களுக்கு நல்லது சொல்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு கெட்டவனுக்கு போய் நம்ம ஒரு நல்லது சொல்ல போகும்போது என்ன தெரியுமா, அது நமக்கே சில நேரங்களை கெட்டதா முடியக்கூடிய வாய்ப்பு அமையும் பார்த்தீங்களா. அது மாதிரி இந்த தன்னுடைய பேச்சினாலே பல இடங்கள்ல பல மதிப்புகளையும் மரியாதைகளையும் இழக்கக்கூடிய வாய்ப்பு, தன்னுடைய கௌரவங்கள் சில நேரங்களில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த தனுசில் பிறந்தவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கக்கூடியது ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்க. பொதுவா தன்னுடைய பிடிவாத குணம் இருக்கு பாத்தீங்களா, நான் இப்படித்தான் நான் சொல்றதுதான் இப்படிங்கக்கூடிய தன்மையின் காரணமாகவே பல பொருளாதார விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதியாக குரு பகவான் காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் ஆட்சி அடைகிறாரு. அது இவருக்கு நான்காவது இடம். இவருடைய தாயார் ரொம்ப பொதுவாகவே இந்த தனுசில் நீங்க பிறந்ததுனால தாய் தந்தையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க, எங்க அம்மா சொல்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எங்க அப்பா சொல்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இப்படின்னு இருந்தாலும் கூட, அல்லது எங்க அப்பா வந்து என்னை எப்ப பாரு திட்டிகிட்டே இருக்காங்க, இல்லை எங்க அம்மா எப்ப பாரு என்னை திட்டிகிட்டே இருக்காங்க இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பா இருந்தா கூட அவருடைய முழு ஆசீர்வாதமும் தனுசில் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்களோட அவங்களுடைய மனம் ஃபுல்லா இவங்க மேலதான் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இருந்தாலும் கூட அது காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீடு இவருடைய நாலாவது வீடா வரனால தாயாரிடையே அடிக்கடி கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். அல்லது தாயாருக்கு சில உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவர்களால் சில விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எங்க அம்மாவுக்கு அடிக்கடி பாருங்க உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றது எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க, இல்லை எங்க அம்மா சொல்றது எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள். பொதுவா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒரு ஆயிரம் ரூபாய் ஜோப்ல வச்சிருந்தோம்னா அது எப்படி செலவாகுதுன்னு இந்த இவங்களுக்கு தெரியாது. இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு பல நேரங்கள்ல அப்படி செலவாகக்கூடிய தொகையை நினைத்து, அப்படி செலவாகக்கூடிய பொருளாதார விஷயங்களை நினைத்து பல நேரங்கள்ல மனசஞ்சலத்தில் ஆட்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள் வச்சுங்களேன். எனக்கு மட்டும் ஏன்னா இப்படி செலவாகுது அப்படின்னு சொல்லக்கூடியது, தேவையில்லாம முதல்ல காசு செலவு பண்ணிட்டோம் இப்படி நினைக்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகவும் சில மனசஞ்சலங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவா ஆஹ் தன்னை பற்றிய ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு காரணத்திற்காக அதிகப்படியான மன உளைச்சல் மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும், பல நேரங்கள்ல தூக்கமின்மையால் கவலைப்படக்கூடிய நபர்களாகவும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைகளை பற்றின பலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக நிறைய விரயங்களை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகளுக்காக படிப்பு செலவாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு கேட்குற ஒரு இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொம்மை கேட்பான், உடனே போய் அதை வாங்கி கொடுத்துறது, அப்புறம் வாங்கி கொடுத்துறது ஏன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு இது எதுக்குடா வாங்கலாம் இப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தைகளுக்காக பல விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அல்லது குழந்தைகளை பற்றில ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில மனக்கவலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்க. இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதியாக குரு பகவான் காலச்சக்கரத்தினுடைய நான்காவது வீட்டுல போய் உச்சமடைகிறாரு. அது இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது இடமா வருது. ஒரு கிரகம் உச்சம் அடையுது அப்படின்னாலே பலம் அடையுதுன்னு அர்த்தம். பொதுவாகவே எட்டாம் இடம் என்பது ரகசியங்களை காட்டக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இவர்களுக்குள்ள நிறைய ரகசியங்களை யார் வந்து எந்த ஒரு விஷயத்தை இவர்கள்ட்ட சொல்லாதப்பான்னு வெளியே சொல்லிட்டாங்க கூட அந்த விஷயத்தை வந்த எவன் வந்து கேட்டாலும் சரி, அடிச்சு கேட்டாலும் சரி சொல்ல மாட்டேன்டாங்கிற மாதிரி அந்த ரகசியத்தை வெளி கொள்ளா வெளி சொல்லாத நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவன்னு வச்சுக்கோங்க. நம்பி சொல்லலாம் ஒரு விஷயத்த, ஒரு மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு பிரச்சனைடா, இந்த மாதிரி எனக்கு ஒரு சம்பவம்டா இப்படின்னு ரகசியமா ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது யாருக்காகவும் வெளியே சொல்லாத நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில இவர்கள் பாடுபடும் போதே, அதாவது பா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா, சம்பாரிச்சுட்டு இருக்கேன்ப்பா அப்படிங்கும் போதே தனக்கான ஒரு பாதுகாப்பை எதிர்காலத்திற்கு பிற்பகுதிக்கு நான் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் கஷ்டப்படுறேன், சம்பாதிக்கிறேன், உடம்புல தெம்பு இருக்கு, பிற்காலத்துல நான் எப்படி நான் இதை பண்ண முடியாது இல்லை, அதனால இப்ப இருந்தே ஒரு பாதுகாப்பை எனக்குள்ள உருவாக்கிடணும் அப்படின்னு எண்ணமும் இருக்கும். பலர் பார்த்தீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகளையும் அதற்கான முயற்சிகளையும் பெருமளவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். இன்னைக்கு நான் பெரிய பொசிஷன்ல இருக்கேன்ப்பா, எனக்கு தேவையானது எல்லாமே இருக்கு, ஆனா நான் ஒரு காலத்துல மிகப்பெரிய அளவுல கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான பொசிஷன்ல வந்து அமர்ந்திருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இவர்களுடைய ராசி லக்னத்தின் அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்துல போய் உச்சமடைகிறார். பார்த்தீங்களா, காலச்சக்கரத்தினுடைய நான்காம் இடம். நான்காம் இடம் பொதுவாகவே தாயாரை பற்றி சொல்லக்கூடியது. தாயாருடைய என்னைக்குமே இவங்களுடைய கருத்து மோதல்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட தாய் தந்தையாருடைய ஆதரவு, சில பொருளாதார ஆதரவுனா தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்களா வச்சுங்க. பொதுவா இந்த இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில ஒரு தடை, தோல்வி, அவமானங்களை சந்தித்த பின்பே அதை அடையக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் இருப்பாங்கன்னு வச்சுங்க. வீடு கட்டணும் ரொம்ப நாள் என்னடா அதற்காக கடன் வாங்கினா அந்த கடன் வேற ஒரு வகையில செலவாகுது. ஒரு வீடு கட்டினா அந்த வீடு விற்க கடைசியில கட்ட முடியாமே போயிடுச்சு, அல்லது கட்டின வீடு விற்கக்கூடிய நிலையில ஆயிடுச்சு, இல்லது நான் கட்டியிருக்க ஒரு வீடு பிரச்சனையில இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் சில பிரச்சனைகளை சந்தித்த பின்பே சில இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த வகையில ரொம்ப நாளா ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், என்னால வாங்கவே முடியலடா அப்படின்னு சொன்னாலும் கூட சில தடை தோல்விகளை சந்தித்த பின்பே அந்த வண்டி வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அடி அடிப்படையான விஷயங்கள் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடை தோல்விகளை சந்தித்த பின்பே அந்த மாதிரியான அமைப்புகள் அடையக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் எல்லாம் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
இதெல்லாம் இந்த அதிபதி வாழ்நாள்ல இவர்களை இப்படிதான் வழிநடத்தி போறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளும் பொழுது, இப்ப இரண்டாம் இடம் இரண்டாம் இடமே இவர்களுக்கு வந்து அந்த இடத்துல போய் குரு பகவான் நீச்சமாகும் போது தேவையில்லாத அட்வைஸ், தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்கள் சொல்வதை தவிர்த்து கொள்ளும் போது அந்த இடத்துல சில மதிப்பு மரியாதைகள் இழக்காம இருந்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து தள்ளி நிற்பதற்கும் தள்ளி வைப்பதற்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம் முதல்ல வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.